வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்குறோம்னா, மேஷ லக்னம் மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு கர்ம பலன் எப்படி செயல்படுகிறது, ஒரு ஒரு கிரகமும் எதுமாற கர்மாவை கொடுக்க கடமைப்பட்டிருக்குது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போறோம். மேஷ லக்னம் மேஷ ராசிக்காரர்களுக்கு அதிபதியாக வரக்கூடிய உங்களுடைய பர்சனாலிட்டி, உங்களுடைய மனசை, உங்களுடைய உடல், மனம், செயல்திறன், நேச்சுரல் டெண்டன்சி எல்லாத்தையுமே கவர்ன் பண்ணக்கூடிய, கண்ட்ரோல் பண்ணக்கூடிய, ஆளுமை செலுத்தக்கூடிய கிரகம் வந்து செவ்வாய். ஸோ அந்த செவ்வாய் வந்து ஓரளவுக்கு நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னா பிரச்சனையே இல்லை. என்ன நல்ல இடம்னா என்ன சாமி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆட்சி, உச்சம், நீச்சம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்தான பலம் என்று சொல்கிறோம். திக்பலம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் திக்பலம், அதாவது லக்னத்திலேருந்து 10ஆம் இடத்துல இருந்தால் திக்பலம்னு சொல்கிறோம். அதே சமயத்தில் குரு, சுக்கிரன், பௌர்ணமி சந்திரன் தாக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அம்சத்துல நாம வந்து செவ்வாய் இருந்ததுன்னா திருக்பலம் அல்லது சுபத்துவம்னு சொல்றோம். சுபர்களோட தாக்கத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகள்னு சொல்றோம். ஸோ இது மாதிரி அமைப்புகள் இருக்கக்கூடிய இது விஷயங்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து நல்ல ஒரு அமைப்புல திருக்பலம், ஸ்தானபலம், திருக்பலத்தோட கிடைக்கும் பொழுது, இருக்கும் பொழுது உங்க ஜாதகத்துல நல்ல கர்மாவை கொடுக்கக்கூடிய கடமைப்பட்ட ஒரு கிரகமாக செவ்வாய் வந்துடுது. ஸோ செவ்வாய் வந்து இது மாதிரி நல்ல இடத்துல இருந்துட்டாவே ஒரு நல்ல விஷயம். ஈவன் நீச்சமாக கடகத்தில் இருந்தாலும் குரு பார்வையோட, குருவோட சேர்ந்து, சந்திரனோட சேர்ந்து, சுக்கிரனோட சேர்ந்தெல்லாம் இருந்துட்டாவே பிரச்சனை இல்லை. எப்பவுமே ஒரு சுப கிரகம்னு எடுத்துட்டீங்கன்னா சுக்கிரன், குரு, சந்திரன், அது பௌர்ணமி சந்திரன், இந்த கிரகத்தோட சம்மதப்படும் பொழுது நல்ல ஒரு திருட்பலம் கிடைக்குது. இதே சனி, செவ்வாய், ராகு, கேதுங்கிற பாவ கிரகத்தோட சம்மதப்படும் பொழுது பாவத்துவமான கர்மா பெறுகிறது. ஸோ சுபர்களோட சம்மந்தப்படும் பொழுது நல்ல கர்மாவும், பாவத்துவமான கர்மாவை பெறும் பொழுது பாவ கர்மாவும் பெறுகிறது. ஸோ செவ்வாய் வந்து ரொம்ப முக்கியம். அடுத்தபடியா ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் யாரு? மேஷ லக்னம் மேஷ ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா சூரியன் அண்ட் குரு. சூரியன் குரு தசைகள் உங்களுக்கு வருமாயின் ரொம்ப நல்லது. அது சூரியன் வந்து நல்ல இடத்துல ஆட்சி, உச்சம், அதே சமயத்துல குருவோட சேர்ந்து குரு பார்வை, குருவோட சேர்ந்து சுக்கிரனை அஸ்தங்கப்படுத்தி 5 டிகிரி 6 டிகிரிக்குள்ள சூரியன்லாம் இருக்கும் பொழுது நம்ம நன்மை. ஸோ இதே பார்த்தீங்கன்னா மேஷத்திலேயே சூரியன் இருந்தால் உச்சம் பெறுகிறார், சிம்மத்துல இருந்தால் ஆட்சி பலம் பெறுகிறார், குருவோட வீட்டில இருந்தால் நல்ல திருட்பலம் பெறுகிறார். ஸோ சூரியனுங்கிற விஷயம் நல்ல கர்மாவை, நல்ல குழந்தைகள், நல்ல அறிவு, நல்ல செயல்திறனை கொடுக்கக்கூடிய ஒரு கர்ம பலனை கொடுக்கக்கூடிய கிரகம் என்ன? சூரியன். அதே மாதிரி அதுக்கு ஈக்குவலண்டான நல்ல யோகத்தையும் பாக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகம் என்ன? குரு. ஸோ குருங்கிற கிரகம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்குமாயின், குரு தசை நடக்குமாயின் நல்ல ஒரு கர்ம பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ குரு வந்து நல்ல ஒரு அம்சத்தை கொடுக்கக்கூடிய, நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய கிரகமாகவும், சூரியன் வந்து ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக வருகிறது. செவ்வாய் நம்பவே உங்களை பாதுகாக்க பண்ணக்கூடிய ஒரு ஜாதகமாக வருகிறது. அதாவது உங்க ஜாதகத்துல வந்து ஒரு நல்ல பாதுகாப்பையும் ஒரு நல்ல திடத்தையும் உங்களுடைய பர்சனாலிட்டி மனசை வந்து கொஞ்சம் திடமா வைக்கக்கூடிய ஒரு ஆளுமையை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக வருகிறது. உங்களுக்கு மிகவும் சிக்கல் பிடித்த கிரகம் என்று சொல்லப்படுகிற கிரகம் பார்த்தீங்கன்னா புதன். அதாவது கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய கிரகம். ஸோ புதன் பார்த்தீங்கன்னா 3க்கு 6க்குள்ள அதிபதியாக வந்து புதன் வந்து சில பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய, உங்களுடைய பாவ கர்மாவை கொடுக்கக்கூடிய, கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு அது மாதிரி விஷயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக புதன் இருக்கு. ஸோ புதன் திசை வரும் பொழுது மேஷ லக்னக்காரர்கள், மேஷ ராசிக்காரர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த புதனே பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல சனி செவ்வாயோட பாதிப்புல இருந்து, ராகுவோட பாதிப்புல, பாவகிரகத்தின் பாதிப்புல இருந்துட்டா கேட்கவே வேண்டாம், பயங்கர பிரச்சனையை பண்ணுவார். ஸோ புதன்கிற கிரகம் வந்து கொஞ்சம் சிக்கலான ஒரு கிரகமாக உங்க பாவகர்மாவை கொடுக்கக்கூடிய கிரகமாக இருக்கு. ஆனா புதனே பார்த்தீங்கன்னா ஒரு குரு சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு வீட்டுல ஓரளவுக்கு திருட்பலம், சுபத்துவம் என்று சொல்லப்படுகிற சுபர்களோட தாக்கத்தில் இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பலன். ஆனா ஒரு குதர்க்கமான விஷயத்துல ஒரு கடன் மூலமாக, அடுத்தவங்க சொத்து மூலமாக, அடுத்தவங்களுடைய நீங்க எதிர்பார்க்காத ஒரு விசித்திரமான முறையை மூலமாக உங்களுக்கு வந்து பாசிட்டிவான விஷயங்கள் வந்து கண்டிப்பாக புதன் கொடுப்பார். அதே சனி செவ்வாய் ராகுவால் பாதிக்கப்பட்டிருந்தால் பாவத்துவமாக கொடுப்பார். அதே சமயத்துல சூரியன் புத சுக்கிர குரு பார்த்தீங்கன்னா நல்லதை கொடுத்து உங்களை கை தூக்க வேண்டிய கிரகமாகவும், புதன் வந்து நீங்க அஜாக்கிரதையா இருந்தீங்கன்னா உங்களை அமுத்தக்கூடிய ஒரு கிரகமாகவும் இருக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். மற்றபடி என்னங்க, சுக்கிரன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடுத்தரமான ஒரு கிரகம், பாதகாதிபதியாகவும் வருகிறார். ஏன்னா பாதகாதிபதினா ரெண்டாம் இடம் மாரகாதிபதியாக வருகிறார். ஸோ அப்படிங்கிறப்ப சுக்கிரன் ரெண்டாம் வீட்டிலே இருந்ததுன்னா மாரகத்துக்கு ஒப்பான கண்டத்தை கொடுக்கக்கூடிய கடமைப்பட்டிருக்கிறார்னு அர்த்தம். ஸோ சுக்கிரன் மாரகாதிபதிக்கு சம்மதப்படக்கூடாது, மாரக வீட்டுக்கு சம்மதப்படக்கூடாது. ஓரளவுக்கு நட்பு வீட்டில் இருக்கும் பொழுது தப்பு இல்லை, 12ல உச்சம் பெறும் பொழுது தப்பு இல்லை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சனியும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நியூட்ரலான பிளானெட் தான். லக்னாதிபதி ராசி அதிபதிக்கு ஒரு எதிர்த்தன்மையான ஒரு கிரகம் தான், எதிரி கிரகம் தான். அவரும் ஒரு திருட்பலத்தோடு இருந்துட்டா பிரச்சனை இல்லை. ஸோ இத்தகைய ஒரு கர்ம பலனை கொடுக்கக்கூடிய கிரகமாக சனி சுக்கிரன் ஒரு நியூட்ரலான ஒரு அமைப்பும், குரு சூரியன் நல்ல அமைப்பும், சந்திரன் பார்த்தீங்கன்னா வீடு, வண்டி, வாகனம் அது மாதிரி விஷயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கர்ம பலனை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக வருது. சந்திர திசை வந்தாவே வீட்டு விஷயங்கள், அம்மா விஷயங்கள், தாயார் விஷயங்கள், கார், வண்டி, வாகன விஷயங்கள் ஏதோ ஒன்று நடக்க போகுது, ஏதோ ஒன்று டெவலப் பண்ண போறீங்க. அது நல்லா இருக்கும் பொழுது நல்ல டெவலப்மெண்ட்டும், அது நல்லா இல்லாத போக சில பாதிப்புகளும் வரப்போகுதுங்கிற மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி மற்ற ராஜ கிரகங்கள் குருவும் சூரியனும் எப்படி இருக்கும் பார்த்துட்டோம். புதன் எந்த ஒரு பாதிப்பை கொடுக்கும் பார்த்துட்டோம். செவ்வாய் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதியும் வராரு, அட்டமாதிபதியும் வராரு. ஸோ நன்மையை கொடுப்பவனும் அவனை, கெடுப்பதும் அவனேங்கிற மாதிரி வரார். ஸோ அப்படிங்கிறப்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். செவ்வாய் மட்டும் 8ஆம் வீட்டுக்கு கனெக்ட் ஆகி லக்னத்துக்கு கனெக்ட் ஆகாமல் இருந்து, அதாவது 2ஆம் இடத்துலேருந்து 8ஆம் வீட்டிலேயோ 8ஆம் வீட்டிலேயே இருக்கும் பொழுது குரு பார்வை சுக்கிரன் தாக்கங்கள் இல்லாத பட்சத்தில் சில பிரச்சனைகளையும் சில கண்டம், மரணத்துக்கு ஒப்பான கண்டத்தையும் கொடுத்து விடுவாருங்கிற கர்ம பலன் கொடுக்கக்கூடியவருங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும். ஸோ செவ்வாய்ங்கிறது ரெண்டு விஷயத்தையும் குறிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. சுக்கிரன் வந்து மாரக வீட்டுக்கு சம்மந்தப்படும் பொழுது மாரகாதிபதியாக செயல்படக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. மற்றபடி அது ஒன்றும் பிரச்சனை இல்லாத ஒரு கிரகமாக இருக்கிறது, நியூட்ரலான கிரகமாக இருக்குது. சனிங்கிறத பார்த்தீங்கன்னா உங்க வேலை தொழில வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பா இருக்கு. நல்ல திருப்பலம் பெறும் பொழுது வெற்றியும், திருப்பலம் இல்லாதப்போ பிரச்சனையும் கொடுக்கக்கூடிய அமைப்பா இருக்குது. புதன் பார்த்தீங்கன்னா நல்ல அமைப்பில் இருக்கும் பொழுது விசித்திரமான முறையில நன்மையும், பிரச்சனைக்குரிய ஒரு பாவத்துவமா இருக்கும் பொழுது பிரச்சனைக்குரிய வம்பு வழக்கு, கடன், நோய், எதிரியம்பு அது மாதிரி கொடுக்கக்கூடிய அமைப்பும் இருக்குதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுதான் பொதுவாக மேஷ லக்னத்துக்கும் மேஷராசிக்கும் ஒரு ஒரு கிரகமும் என்ன கர்ம பலனை கொடுக்க வல்லமை படைத்தது, உங்களுக்கு என்ன தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, அந்த கிரகம் உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கிறாரு அப்படிங்கிறதை பார்த்து அந்த தசை எப்படி ஒரு கர்ம பலனை உங்களுக்கு கொடுக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு பொதுவான பலன் தான். நீங்க பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் கொடுத்து ஒரு துல்லியமான முறையில சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில நம்ம பார்க்கும் பொழுது கண்டிப்பாக துல்லியமான ஃபியூச்சர் எப்படி இருக்க போகுது, ஷார்ட் டேர்ம் எப்படி இருக்க போகுது, லாங் டேர்ம் எப்படி இருக்கும் போகுதுங்கிறது நல்லபடியாக எடுத்து அதுக்கு தகுந்த முடிவுகளை எடுத்து வாழ்க்கையில நம்ம ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.